அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் அம்மையப்பன் அருளாசிகளால் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். வளர்பிறையின் மூன்றாவது நாளான இன்று சந்திர தரிசனம் காணுதல் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும், சந்திர தரிசனத்தை காணும் பொழுது தங்கள் மனதில் இருக்கின்ற கவலைகள் அனைத்தும் போகுமாறு சந்திர பகவானிடம் வழிபாடு செய்து வேண்டிக் கொள்ளுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கீர்த்தி திரு அகவல். இதில் பத்தாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்து அருளிய பரிசும் உத்தரகோச மங்கையுள்ளிருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவனமதனில் பொழிந்திருந்தருளி பூவனம் அதனில் பொழிந்திருந்தருளி. மதுரை மாநகரில் இறைவன் வந்தி என்ற தனது பக்தைக்காக, அடியவளாகிய அம்மூதாட்டிக்காக தானே அவளின் வேலையை நிறைவு செய்யும் பொருட்டு கூலியாளாக வந்து பிட்டுக்காக அந்த பெண்மணிக்காக மண் சுமந்து பாண்டிய மன்னனிடம் பிரம்படி பட்டார் என்பதும், அதன் பொருட்டு அனைவரும் இறைவனது காட்சியை கண்டு களித்தனர் என்பதும் நம் புராண இதிகாசங்கள் நமக்கு உணர்த்தும் செய்தியாகும். இறைவன் இவ்வாறு பல்வேறு இடங்களில் பல்வேறு லீலைகளை நிகழ்த்தி தனது அடியவர்களின் உண்மையான பக்தியை உலகறிய செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கதே. இறைவனது புகழை அளவிட முடியாதது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம். தில்லையம்பலம்.